ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பிரவுன் பிரட் பொதுவாக முழு கோதுமை மாவோட தயாரிக்கப்படக்கூடிய ஒரு வகை ரொட்டி. இந்த பிரெட்ல அதிக அளவு ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது, நார்ச்சத்து நிறைந்துள்ளது. காலை உணவா இந்த முழு கோதுமை பிரெட்டை சாப்பிட்டு வரும் பொழுது பல்வேறு நன்மைகளும் கிடைக்குது. இந்த கோதுமை பிரெட்ல இருக்கக்கூடிய நார்ச்சத்து வேகமா செரிமானமாகக்கூடிய தன்மை கொண்டது. இதனால மலச்சிக்கலை தடுக்க பெரிதும் உதவுது. பிரவுன் ரொட்டியில உள்ள நார்ச்சத்து வயிறு நிறைந்த உணர்வை கொடுக்குது. இதனால உடல் எடையை கட்டுப்படுத்த உதவுது. தேவையில்லாத உணவுகள் சாப்பிடாம இருக்கும் பொழுது உடல் எடை கணிசமா குறைய ஆரம்பிக்கும். நீரிழிவு நோயாளிகளுக்கு இதுல இருக்கக்கூடிய நார்ச்சத்து குளுக்கோஸ் உறிஞ்சுதலை மெதுவாக்குவதன் மூலமா இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுது. இதுல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் உடல் செயல்பாடுகளை, குறிப்பா மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுது. கோதுமை பிரெட்ல காணப்படக்கூடிய இரும்பு சத்து இரத்தத்துல ஆக்சிஜனை எடுத்து செல்வதற்கும் ஹீமோகுளோபினை அதிகரிப்பதற்கும் உதவுது. இந்த கோதுமை பிரெட்டை காலையில வெண்ணெய், ஜாம் சேர்த்து சாப்பிடலாம், முட்டையோடு சேர்த்து சாப்பிடலாம், கோழி இறைச்சியோடு சேர்த்து சாப்பிடலாம், பருப்பு வகைகளோடு சேர்த்தும் சாப்பிடலாம், காய்கறிகளோடு சேர்த்தும் சாப்பிடலாம்.